விவசாயிகள் எல்லோரும் இப்போ நம்ம தமிழகத்தில் வந்து அதிக வறட்சியான சூழல் வந்து நிலவுது. இந்த வறட்சியான சூழலில் கிணறுகளும் போர்வெல்லும் வந்து தண்ணி இல்லாமல் போயிடுது. இதனால் விவசாயிகள் வந்து பெருத்த சிரமத்துக்கு வந்து ஆளாகிறாங்க. இதை எப்படி ஓவர் கம் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒரு மழைநீர் சேகரிப்பு கால்வாய். இந்த மழைநீர் சேகரிப்பு கால்வாய் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு 8 அடி நீளம் இருக்கணும், ஒரு 4 அடி அகலம் இருக்கணும், ஆழம் வந்து ஒரு 4 அடி இருக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு தோட்டங்களோட வயல்வெளிகளோட கார்னர் பகுதிகள், அதாவது அதோட எண்டு பகுதிகளில் நம்ம இந்த மழைநீர் சேகரிப்பு குழிகளை உருவாக்கிட்டோம் அப்படின்னா, உங்களுக்கு மழைக்காலங்களில் பெய்யக்கூடிய அதிகப்படியான மழைநீர் வந்து இந்த குழி வழியாக உங்களுக்கு நிலத்தடி நீர் மட்டத்துக்கு உயர்றதுக்கு வந்து வழிவகை செய்யும். இது மூலமாக வந்து உங்களுக்கு காஞ்ச போர்வெல்லோ இல்லை வந்து வறட்சியான கிணறுகளோ நீரூற்று பெருக்கி உங்களுக்கு தண்ணி வரக்கூடிய சூழ்நிலை வந்து இங்கே சாத்தியக்கூறுகள் அதிகம். இது எத்தனை வருஷத்தில் சார் வந்து உங்களுக்கு தண்ணீர் வந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழைப்பொழிவு கம்மியாக இருக்கக்கூடிய இடங்களில் 6 வருடங்கள்லையும், மழைப்பொழிவு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் 2லேருந்து 3 வருடங்கள்லேயே வந்து நம்ம ஒரு டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். மற்றொரு சாத்தியக்கூறு என்ன இருக்குது அப்படின்னா, அந்த மழைநீர் சேகரிப்பு குழிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மழைநீர் சேகரிப்பு குழிகளை வந்து களிப்புகம் பகுதிகளை தவிர, அதாவது களி பகுதியான மண் இருக்கக்கூடிய பகுதிகளை தவிர மற்ற இடங்களை என்ன பண்ணிக்கலாம்னா, அந்த ட்ரென்ச்சஸில் வந்து வேலியாக வந்து மரங்களை வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு 100 மரங்கள் வரைக்கும் வந்து தேக்கு, செம்மரம், மகோகனி போன்ற மரங்களை வந்து இந்த கால்வாய்களையே வந்து நம்ம நடவு செஞ்சு சொட்டு நீரும் போட்டு விட்டுறலாம். அப்போது அந்த கால்வாயில் வந்து 2 வேளை நடக்கும். ஒன்று வந்து ரொம்ப லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டாக இந்த டிம்பர் மரங்கள் வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கும். இது வந்து நம்ம இப்போ செய்யக்கூடிய விவசாயத்துக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும். வெளியிலேருந்து உங்களுக்கு பறவைகளோட தாக்குதல் அதிகமாகவோ இல்லை பூச்சிகளோட தாக்குதலையும் வந்து இந்த சுற்றுப்புற இருக்கக்கூடிய மரங்கள் வந்து குறைக்கும். அது இல்லாமல் இந்த மழைநீர் பெய்யக்கூடிய சமயங்களில் இந்த கால்வாய்களை வந்து நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்துறதுக்கும் ரொம்ப உதவிகரமாக இருக்கும். அதனால் விவசாயிகள் வந்து ஒவ்வொருவரும் தங்களோட நிலப்பகுதிகளில் வந்து தங்களோட நிலத்தை சுற்றியும் இந்த வாய்க்கால்களை வந்து உருவாக்கணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.